வணக்கம். காலை பத்து மணி செய்திகள். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ஜெகதாபட்டினம் மீன்பிடி துறைமுகத்தை சேர்ந்த ஒரு விசை படகும் நான்கு மீனவர்களையும் இலங்கை கடற்படை கைது செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மணல்மேல்குடி தாலுகா ஜெகதாம்பட்டினம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து நேற்று நாற்பத்தி இரண்டு விசை படகுகள் கடலுக்குள் மீன்பிடிக்க சென்றதில் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினர் அவர்களை கைது செய்தனர். ஜெகதாபட்டினம் வீரன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் சரண் பாலா, நடராஜன், பரமசிவம் ஆகிய நால்வரும் மீன்பிடிக்கச் சென்றனர். முப்பத்தி இரண்டு நாட்டிக்கல் மைல் தொலைவில் நெடுந்தீவு அருகில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படை கைது செய்து காங்கேயம் துறைமுகங்கள் கடற்படை முகாமுக்கு கொண்டு சென்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பாக காணப்பட்டது. பவானி கூடுதுறையில் ஆடி அமாவாசை வழிபாடு நடத்த திரண்ட பக்தர்கள். காவிரியில் எழுபதாயிரம் கன அடி நீர் செல்வதால் பக்தர்கள் ஆற்றில் குளிக்க தடை. ஈரோடு மாவட்டம் பவானி கூடுதுறை தென்னகத்தின் காசி என அழைக்கப்படுகிறது. இங்கு காவிரி, பவானி மற்றும் கண்ணுக்கு புலப்படாத அமுத நதிகள் ஒன்று கூடி பின்னர் அகண்ட காவிரியாக பாய்கிறது. ராமேஸ்வரத்திற்கு அடுத்தபடியாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க புகழ்பெற்ற இடமாக இது திகழ்கிறது. இங்கு ஆடி அமாவாசை, தை அமாவாசை மற்றும் புரட்டாசி மாகாளி அமாவாசை உள்ளிட்ட முக்கிய தினங்களில் பக்தர்கள் குவிந்து வழிபாடு நடத்துவர். இந்நிலையில் ஆடி அமாவாசையான இன்று ஆயிரம் கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். காவிரி ஆற்றில் தற்போது எழுபதாயிரம் கன அடி சென்று கொண்டிருப்பதால் காவிரி ஆற்றிற்கு செல்லும் படித்துறைகள் அனைத்தும் தடுப்புகள் கொண்டு மூடப்பட்டுள்ளது. இருப்பினும் பக்தர்கள் புனித நீராட ஏதுவாக குழாய்கள் அமைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பக்தர்கள் குழாய்கள் மூலம் புனித நீராடி தங்களின் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து பிண்டங்களை ஆற்றில் கரைத்து வழிபாடு நடத்தினர். ஈரோடு, சேலம், கோவை மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு நடத்தினர். வடலூர் சத்திய ஞான சபையில் ஆடி மாத பூச ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் வடலூரில் அருட்பிரகாச வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபை உள்ளது. இங்கு மாதந்தோறும் பூச நட்சத்திரத்தில் ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படுவது வழக்கம். இந்நிலையில் ஆடி மாதத்தின் மாத பூத பூச ஜோதி தரிசனம் பூச நட்சத்திர தினத்தை முன்னிட்டு சத்திய ஞான சபையில் ஆறு திரைகளை நீக்கிய ஆடி மாத ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது.
இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்ற வள்ளலாரின் மகா மந்திரத்தை உச்சரித்தவாறு ஜோதி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்வை காண தமிழகத்தின் பல மாவட்டங்களில் இருந்து ஏராளமான சன்மார்க்க அன்பர்களும் பொதுமக்களும் திரண்டு இருந்தனர். ஜோதி தரி தரிசனத்தை தொடர்ந்து தர்மசாலை சபை வளாகத்தில் பக்தர்களுக்கு சிறப்பான அன்னதானம் வழங்கப்பட்டது. பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு ஒரு கோடியே அறுபது லட்சம் மதிப்பீட்டில் செட்டியூரணியில் நடைபாதையை திறந்து வைத்த நகர்மன்ற தலைவர். சிவகங்கை ஆட்சியரக பகுதியில் உள்ள செட்டியூரணி தூர்வாரப்படாமல் பல ஆண்டுகளான நிலையில் குப்பைகள் தேக்கம் அதிகரித்து காணப்பட்டு வந்த நிலையில் மழை காலங்களில் ஊரணியில் நீரை தேக்க முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் இப்பகுதியில் நிலத்தடி நீர் குறைந்து காணப்பட்டது. இதனால் மழை நீரை சேமிக்கும் வகைகள் ஒரு கோடியே அறுபது லட்சம் மதிப்பீட்டில் ஊரணி தூர்வாரப்பட்டு அங்கு நடைபாதை, மின்விளக்கு போன்றவை அமைக்கப்பட்டிருந்தது. இன்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு சிவகங்கை நகர்மன்ற தலைவர் சி எம் துரை ஆனந்த் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஊரணி தூர்வாரும் பணியினை பதினெட்டாவது வார்டு பகுதியில் துவக்கி வைத்த நகர்மன்ற தலைவர். சிவகங்கை பதினெட்டாவது வார்டுக்குட்பட்ட மாப்பிள்ளைத்துறை ஊரணி தூர்வாரப்பட்டு பல ஆண்டுகளான நிலையில் குப்பைகளை தேக்கம் அதிகரித்து காணப்பட்டது. மழைக்காலங்களில் ஊரணியில் நீரை தேக்க முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் இப்பகுதியில் நிலத்தடி நீர் குறைந்து காணப்பட்டது. இதனால் மழை நீரை சேமிக்கும் வகைகள் தூர்வாரி அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் விளையாட்டு பூங்கா மற்றும் நடைபாதை அமைப்பதற்கு நகராட்சி நிர்வாகத்தின் மூலம் ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்று சிவகங்கை நகர்மன்ற தலைவர் சி எம் துரை ஆனந்த் மாப்பிள்ளைத்துறை ஊரணி தூர்வாரும் பணியினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சிவகங்கை நகர்மன்ற துணைத் தலைவர் கார்கண்ணன் மற்றும் திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் இன்று மதியம் கலந்து கொண்டனர்.
சட்டமன்ற தொகுதி நிதியில் நாற்பத்தெட்டு புள்ளி ஐம்பத்தேழு லட்சம் மதிப்பில் புதிய கட்டிட திறப்பு விழா. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே கண்ணங்குடி ஒன்றியத்தில் காரைக்குடி எம்எல்ஏ எஸ் மாங்குடி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று சட்டமன்ற நிதியில் நாற்பத்தெட்டு புள்ளி ஐம்பத்தேழு லட்சம் மதிப்பில் ஊரிய வயலில் ஊராட்சி மன்ற கட்டிடம், மொட்டையன் வயலில் தொடக்கப்பள்ளி கட்டிடத்தை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து கிராம மக்களுடன் பள்ளிக்கு எம்எல்ஏ சீர்கொண்டு வந்தார். இந்நிகழ்ச்சியில் கள்ளிவயல் ஊராட்சி மன்ற தலைவர் பொன்னழகு முருகையா உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். திருமயம் அருகே உள்ள வாரியப்பட்டியில் உள்ள புனித அடைக்கல அன்னை தேவாலயத்தில் தேர்பவனி வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள வாரியப்பட்டி புனித அடைக்கல அன்னை தேவாலய தேர்பவனி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வான வேடிக்கைகளுடன் விமர்சையாக நடைபெற்றது. வாரியப்பட்டி புனித அடைக்கல அன்னை தேவாலயத்தில் வருடந்தோறும் ஆடி தேர்பவனி சிறப்பாக நடைபெறும். அதேபோல் இந்த வருடம் புனித அடைக்கல அன்னை தேவாலயத்தில் இன்று இரவு எட்டு மணி அளவில் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் மாதா சிலையை வைத்து வான வேடிக்கைகளுடன் தேர்பவனி நடைபெற்றது. மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக அனைத்து மதத்தை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். தேர் தேவாலயத்தை உள்ள நான்கு வீதிகளையும் சுற்றி வந்தது. இதில் ஏராளமான பெண்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி மாதாவை பிரார்த்தனை செய்தனர். பின்பு அடைக்க அன்னைக்கு அறிவிக்கப்பட்டிருந்த இருந்த பூமாலை அனைவருக்கும் வழங்கப்பட்டது. தேர்பவனி நடைபெறுவதை ஒட்டி சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த அனைத்து மதத்தினரும் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். விழுப்புரம் ஆதி திராவிட பள்ளி காலி பணியிடங்களை நிரப்ப கோரிக்கை வைத்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் மீது எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கைகள் கைவிட வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என வலியுறுத்தி வருகிற பத்தொன்பதாம் தேதி தற்செயல் விடுப்பு எடுத்த ஆதி திராவிட நலத்துறை இயக்குநர் அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தமிழ்நாடு ஆசிரியர் சங்க காப்பாளர் முன்னேற்ற சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். தமிழ்நாடு ஆசிரியர் காப்பாளர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு ஆசிரியர் காப்பாளர் முன்னேற்ற சங்க பொதுச் செயலாளர் விவேக், ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் நீண்ட காலமாக நிரப்பப்படாமல் உள்ள இரண்டாயிரம் ஆசிரியர் காப்பாளர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் எனவும், பணியிடங்கள் நிரப்பப்படாததால் மாணவர்களின் சேர்க்கை விகிதம் குறைந்துள்ளதாக தெரிவித்தார்.
காலி பணியிடங்களை நிரப்ப கோரிக்கை வைத்த ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் மீது தன்னிச்சையாக மேற்கொள்ளப்பட்டுள்ள ஒழுங்கு நடவடிக்கைகள் கைவிட வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என வலியுறுத்தி வருகிற பத்தொன்பதாம் தேதி தற்செயல் விடுப்பு எடுத்து சென்னையில் உள்ள ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆதி திராவிட அரசு பள்ளி ஆசிரியர்கள் மீது தமிழக அரசு அடக்குமுறையை கையாள்வதாகவும், ஆதி திராவிட அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு அரசாணைப்படி பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வழங்குவதில்லை என்றும், பல இடங்களில் ஆதி திராவிட நலப்பள்ளிகள் சீரமைக்கப்படுவதில்லை என்றும், சில இடங்களில் ஆதி திராவிட நலப்பள்ளியின் முன்பக்கம் மட்டும் வர்ணம் பூசப்பட்டு பணிகள் மேற்கொண்டது போல் நிதி எடுக்கப்படுவதாக குற்றம் சாட்டினார்.
பராமரிப்பு சரியா இல்லைன்னு சொல்லி சம்பந்தப்பட்ட விடுதி காப்பாளர் நடவடிக்கை எடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. விடுதி காப்பாளர் என்ன பண்ணணும்னா பாதுகாப்பாக பார்த்துக்கணும். கட்டட பராமரிப்பு.
எந்த விபத்தும் ஏற்படக்கூடாது. இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆயிரம் கணக்கான வாகனங்கள் வழிபட்டு செல்லும் நுழைவு வாயிலுக்கே விபத்து ஏற்படுத்திய சோகம். இடித்து சுக்குநூறாகப்பட்ட சமயபுரம் மாரியம்மன் கோவில் நுழைவாயில். தமிழகத்தில் அதிக கோவில்கள் உள்ள மாவட்டமாக திருச்சி மாவட்டம் சிறந்து விளங்குகிறது. அதிலும் திருச்சி மாவட்டத்தில் உலக பிரசித்தி பெற்ற ஆன்மீக தலமாக அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் கோவில் சிறந்து விளங்குகின்றது. இக்கோவிலிற்கு பல்வேறு மாவட்டங்கள் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பல்வேறு நாடுகளில் இருந்தும் பக்தர்கள் வருகை தருவது வழக்கம். இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு சமயபுரம் நான்கு ரோடு பகுதியில் மாரியம்மன் திருக்கோவில் நுழைவாயில் கடந்த நாற்பது வருடங்களுக்கு முன்பு ஸ்ரீரங்கத்தை கோபால செட்டியார் என்பவர் கட்டியுள்ளார். இதனை பராமரிக்கும் விதமாக இந்து அறநிலைத்துறை சார்பாக அவ்வப்போது நுழைவாயில் பெயிண்டிங் அடித்து புதுப்பிக்கப்பட்டு வருவது வழக்கமாக இருந்தது. இந்த நிலையில் இன்று ஆகஸ்ட் மூன்றாம் தேதி அதிகாலை இரண்டு மணி அளவில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து உடையார் பாலத்தை சேர்ந்த செல்வகுமார் என்பவர் நெல் மூட்டைகளை கனரக வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு நுழைவாயில் வழியாக மண்ணச்சநல்லூர் செல்வதற்காக வந்துள்ளார். அப்போது நுழைவாயில் மேல் பகுதியில் கனரக லாரியானது இடித்ததால் இடதுபுறம் நுழைவாயில் தூண் சேதம் அடைந்து விரிசல் ஏற்பட்டது. தொடர்ந்து எப்பொழுது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் இருந்தது. இதனை அறிந்த சமயபுரம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து போக்குவரத்தை முற்றிலும் நிறுத்தி இருபுறமும் இரும்பு பேரிகார்டுகளை கொண்டு தடுப்புகள் அமைத்தனர். தொடர்ந்து அவ்வழியாக போக்குவரத்து முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் சமயபுரம் மாரியம்மன் கோவில் சார்பாக தொழில்நுட்ப பொறியாளர்களை கொண்டு நுழைவாயிலின் மேற்பகுதியில் இருந்த விநாயகர், மாரியம்மன், முருகன் சிலை மற்றும் நுழைவாயில் மேற்பகுதியில் இருபுறமும் இருந்த பூத சிலைகள் அகற்ற முடிவு செய்தனர். தொழில்நுட்ப பொறியாளர்கள் ஆலோசனைப்படி சிறு சேதாரம் இன்றி விநாயகர் சிலை, மாரியம்மன் சிலை, முருகன் சிலை மூன்று சிலைகள், பூதம் பொம்மைகளை பத்திரமாக ராட்சச கிரேன் உதவியுடன் மீட்டு வாகனங்களில் வைத்து மாரியம்மன் கோவிலுக்கு சொந்தமான இடத்திற்கு கொண்டு சென்றனர்.
மேலும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் உத்தரவின் பேரில் முப்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். சமயபுரம் போக்குவரத்து காவலர்கள், கோவில் ஊழியர்கள், கவுன்சிலர்கள் கனிமொழி, ரங்கப்பிரபு, பிரவீன், துரை ராஜசேகரன் ஆகியோர் தொடர்ந்து காலை முதல் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து ட்ரில்லர் கிரேன் உதவியுடன் சமயபுரம் நான்கு ரோடு பகுதியில் உள்ள மாரியம்மன் கோவில் நுழைவாயிலை மற்ற கடைகளுக்கு சேதாரம் ஏற்படாத வண்ணம் இடித்தனர். நேற்று நள்ளிரவு இரண்டு மணி அளவில் நுழைவாயில் சேதமடைந்ததால் பதினாறு மணி நேரத்தை கடந்தும் போக்குவரத்து அனுமதி அளிக்கப்படவில்லை. நுழைவு வாயில் இடிக்கப்பட்ட பின்னர் போக்குவரத்து அனுமதிக்கப்பட்டது. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் வாகனங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் எந்த விபத்தும் ஏற்படக்கூடாது என்பதற்காக இந்த நுழைவு வாயில் முன்பு சூடம் ஏற்றி வழிபட்டு செல்வது வழக்கம். ஆனால் அந்த நுழைவாயில் ஒரு விபத்தை ஏற்படுத்தியுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் நுழைவாயில் இரு தூண்கள் விஜயா கிரியா என பெயர் பிரிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் ஒரு தூண் இடிந்து விழும் நிலையில் இருப்பதால் பெண்களுக்கு உகந்தது இல்லை என பக்தர்கள் பகுதியில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இதனால் கோவில் நிர்வாகம் சார்பில் சிறப்பு பூஜை நடத்த செயல் கோவில் ஆணையர் மற்றும் அறங்காவல் குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் நடத்தி வருகின்றனர். மீட்பு பணிகள் பதினாறு மணி நேரம் நடைபெற்றது. மீட்பு பணிகள் முடிவடைந்தவுடன் லால்குடி துணை கண்காணிப்பாளர் ப- பகுதி ராஜா, சிறப்பு உதவி ஆய்வாளர் சங்கர், அன்பு செல்வன், பாஸ்கர் மற்றும் ஆயுதப்படை காவலர்கள் காவலர்கள் போக்குவரத்து காவலர்கள் அனைத்து போக்குவரத்து சரி செய்து வழக்கம் போல் போக்குவரத்தை இயக்க செய்தனர். பாபநாசத்தில் ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு அரசு வேம்பு மரத்திற்கு பெண்கள் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் வங்காரம்பேட்டையில் மெயின் ரோட்டில் அரசு வேப்ப மரம் அமைந்துள்ளது. இங்கு ஆடி பதினெட்டை முன்னிட்டு பெண்கள் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். அது சமயம் தேங்காய் பழங்கள், வெற்றிலை பாக்கு, மஞ்சள், பனை ஓலையால் செய்யப்பட்ட காதோலை, கருகமணி மாலை, வளையல், அரிசி, வெல்லம், பேரிக்காய், கொய்யா, மாதுளை, விளாம்பழம் ஆகியவற்றை வைத்து விளக்கேற்றினர். தொடர்ந்து மாவிளக்கு, அரிசி, வெல்லம் கலந்த அரிசி ஆகியவற்றை வைத்து சாம்பிராணி, ஊதுபத்தி உள்ளிட்ட வாசனை பொருட்களை ஏற்றி வழிபாடு செய்ததுடன் மஞ்சள் பிள்ளையாருக்கும் அரச மரத்திற்கும் தாம்பல தட்டில் கற்பூரம் ஏற்றி வழிபட்டனர். பின்னர் ஒருவருக்கொருவர் மஞ்சள் கயிற்றில் கழுத்தில் கட்டினர். சிறுவர்கள் சிறிய சப்ரங்களை இழுத்து வந்து மகிழ்ந்தனர். ஆடிப்பெருக்கு விழாவில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு அரச வேம்பு மரத்தை பூஜை செய்து சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.
மயிலாடுதுறை மாவட்ட எல்லையை இரவு தொட்ட காவிரி நீரை தரையில் விழுந்து வணங்கி வரவேற்ற விவசாயிகள் சிறப்பு பூஜைகள் செய்து மலர் தூவி பொதுப்பணித்துறையினர் மாவட்டத்திற்குள் திறந்துவிட்டனர். டெல்டா மாவட்டங்களின் பாசனத்துக்காக ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பனிரெண்டாம் தேதி மேட்டூரில் இருந்து காவிரி நீர் திறக்கப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு மேட்டூர் அணையில் போதிய தண்ணீர் இல்லாத நிலையில் இயற்கையின் கருணையால் கர்நாடக அணைகள் நிரம்பி உபரி நீர் திறக்கப்பட்டது. இதனால் மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் உபரி நீர் காவிரி மற்றும் கொள்ளிடம் ஆறுகளில் திறக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி திருச்சி கல்லணை வந்த காவிரி நீர் டெல்டா மாவட்டத்திற்கு திறந்துவிடப்பட்டது. ஆடிப்பெருக்கு கொண்டாட காவிரி கடலுடன் கலக்கும் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு தண்ணீர் வராத நிலையில் இந்த காவிரி நீரானது இரவு கடைமடை பகுதியான மயிலாடுதுறை மாவட்ட எல்லையான முதல் கதவணை உள்ள திருவலாங்காடு காவிரி விக்ரமன் ஆறுகளின் தலைப்பு பகுதியில் உள்ள நீர்த்தேக்கியில் தண்ணீர் வந்தடைந்தது. காவிரி நீர் மயிலாடுதுறை மாவட்ட எல்லை அடைந்தவுடன் விவசாயிகள் தரையில் விழுந்து வணங்கி காவிரியை வரவேற்றனர். காவிரி நீரை பொதுப்பணித்துறையினர் சிறப்பு பூஜைகள் செய்து இரவு பத்து மணி அளவில் நொடிக்கு எட்நூத்தி இரண்டு கன அடி வீதம் மதகுகளை இயக்கி தண்ணீர் திறந்துவிட்டனர். மேட்டூர் அணையின் விதிகளின்படி காவிரி கடலுடன் கலக்கும் பூம்புகாருக்கு முன்னதாக மேலையூர் கடைமடை கதவணை பகுதிக்கு காவிரி நீர் சென்று சேர்ந்த பின்னர் மற்ற கிளை ஆறுகள் வாய்க்கால்களுக்கு தண்ணீர் பிரித்து அனுப்பப்படும். இதன்படி இன்னும் ஓரிரு தினங்களில் தண்ணீர் பாசனத்திற்காக பகிர்ந்து அளிக்கப்படும் என்று பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் ஆற்று பாசனத்தை நம்பியுள்ள விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஆனால் ஆடிப்பெருக்கை கொண்டாட தண்ணீர் இல்லாத நிலையில் ஆடி அமாவாசைக்காவது தண்ணீர் கிடைத்ததே என்ற நிலையில் ஆடிக்கு வர சொன்னால் அமாவாசைக்கு வருகிறாய் என்ற பழமொழியை நினைவுபடுத்துவது போல் உள்ளது என பொதுமக்கள் விமர்சனம் செய்துள்ளனர்.
சீர்காழி அடுத்த கொள்ளிடம் படுகை கிராமங்களில் வெள்ள பாதிப்புகளை பார்வையிடச் சென்று அமைச்சரிடம் கோரிக்கைகளை நிறைவேற்றித் தராததை கண்டித்து பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. மேட்டூர் அணை நிரம்பியதால் காவிரி மற்றும் கொள்ளிடம் ஆறுகளில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. கொள்ளிடம் ஆற்றில் இரண்டு லட்சம் கன அடி தண்ணீர் சென்று கொண்டுள்ள நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த கொள்ளிடம் ஆற்று படுகை கிராமங்களான நாதல் படுகை, முதலைமேடு, தீட்டு, வெள்ளமணல் ஆகிய கிராமங்களில் கொள்ளிடம் ஆற்று வெள்ள நீர் புகுந்தது. இதனால் அங்கு பல நூறு ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த தோட்டக்கலை பயிர்கள் முற்றிலுமாக சேதமடைந்தன. குடியிருப்புகளை தண்ணீர் சூழ்ந்ததால் மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சாலைகளில் வெள்ள நீர் கடந்து செல்வதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வெள்ளம் பாதித்த படுகை கிராமங்களை பார்வையிட சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சி வி மெய்யநாதன், மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகா பாரதி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா, சட்டமன்ற உறுப்பினர்கள் சீர்காழி எம் பன்னீர்செல்வம், பூம்புகார் நிவேதா எம் முருகன், பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள் சென்றனர். நாதல்படுகை கிராமத்திற்கு சென்ற அமைச்சர் மெய்யநாதனை சூழ்ந்து கொண்ட பொதுமக்கள் சிலர் ஒவ்வொரு முறை வெள்ளம் பாதிக்கும் போதும் வந்து பார்வையிடுவதுடன் சென்று விடுகிறீர்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெள்ளம் பாதித்த போது சாலை அமைத்துக் கொடுக்கிறோம், புயல் பாதி பாதுகாப்பு மையம் அமைத்துக் கொடுக்கிறோம் என்று அளித்த உறுதிமொழிகள் என்னவாயிற்று என கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வெள்ளம் பாதித்துள்ள பகுதிகளில் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். விரைவில் சாலை அமைத்து தரப்படும், புயல் பாதுகாப்பு மையம் அமைப்பதற்கு அரசின் அனுமதி பெறப்பட்டுள்ளது என அமைச்சர் சொன்ன போதிலும் அதனை காதில் வாங்காத பொதுமக்கள் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து போலீசார் அவர்களை சமாதானம் செய்ததுடன் அமைச்சர் உள்ளிட்டோரை பாதுகாப்பாக அங்கிருந்து அனுப்பி வைத்தனர்.
Fully damage.
ரெண்டு வருஷம்
இடத்தை தேர்வு பண்ணி இடத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு இடத்துக்குமே ஆ- ஒரு ஆறு கோடி ரூபாய் வருது. ஆறு கோடி ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்ட அரசாங்கத்துக்கு அனுப்பி அங்கே செக்ரட்டரி ஒப்புதல் கொடுத்து அதுல கொஞ்சம் டிலே. அதுக்கப்புறம் இந்த இது கட்டடத்துக்கு எஸ்டிமேட் போட்டாங்க. எஸ்டிமேட் போட்டதுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா இதை கொஞ்சம் க- கம்மியா போட்டாங்க. இந்த கரை மட்டத்துக்கு வந்து இருமா.